வணக்கம். சசிகலாவுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு ரெண்டு சீட்டு தரலாம் அப்படிங்கிற மாதிரி பே பேரம் பேசியிருக்கிறாரு. அது ரெண்டு சீட்டுமே நீங்கள் ரெட்டை இலை சின்னத்திலாம் நிற்க முடியாது, நீங்கள் சுயேட்சை சின்னத்தில் நின்றுக்கங்க, உங்களுடைய ஆதரவாளர்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு நான் சீட்டு தரேன் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. சரி, ஜெயலலிதா இருந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா sasikala அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. sasikala காலில் உழுவாத அமைச்சர்கள் கிடையாது, நிர்வாகிகள் கிடையாது, எம்எல்ஏக்கள் கிடையாது. உளுந்தவங்க ஜெயலலிதா காலில் உழுந்தவங்களோட sasikala காலில் உளுந்தவங்க தான் அதிகம். sasikala ஒரு பார்வை பார்த்தா போதும், அடுத்த ட்ரிப்பு நம்ம அமைச்சர் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் sasikala கூட எங்கே போனாலும் அங்கேயே நிற்கக்கூடிய ஒரு நபர்கள்லாம் இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு கால சூழ்நிலைகள்லாம் மாறி போச்சு. எடப்பாடி பழனிசாமியே sasikala காலில் விழுந்ததா முதலமைச்சர் பதவியை வாங்கினார். ஆனால் இப்போது எடப்பாடி சசிகலாவை கண்டுக்கிறதே இல்லை, சசிகலாவை மதிக்கிறது இல்லை, sasikala திரும்பவும் அதிமுகவுக்குள்ள வேணவே வேணான்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அழுத்தம் திருத்தமாகவே இருந்துக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் வந்து காலில் விழுந்து முதலமைச்சர் ஆனது எல்லாமே அந்த வீடியோலாம் இருக்குது. அதெல்லாம் ஒரு ஹிஸ்ட்ரி, அதெல்லாம் ஒரு வரலாறு. ஆனால் இன்னைக்கு அந்த வரலாறுலாம் மறைக்கப்படும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. ஆனால் மறைக்கப்படாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை வந்து எப்படியாவது தான் வழிக்கு கொண்டு வந்துடணும்னு sasikala பல விதமாக முயற்சி பண்ணாங்க. ஆனால் ஒன்றுமே முடியல. அவர் பையன் மிதுனை வச்சு கூட ரெண்டு மூணு தடவை சந்தித்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தியிருக்கிறாங்க. நீங்கள்லாம் ஏன்பா எடப்பாடி பழனிசாமி உங்கள் அப்பா பண்ண துரோகத்தெல்லாம் மக்கள் மறக்கலப்பா, யாருமே மறக்கலப்பா, நீ வந்து எங்கள்கிட்ட பேசுறியப்பா, உங்கள் அப்பாவை பேச சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. எடப்பாடி பழனிசாமி சட்டையே பண்ணல. அப்புறமா பார்த்தீங்கன்னா பொதுக்குழு உறுப்பினர்களுக்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட பேரை வந்து வச்சு அவங்களுக்கெல்லாம் தேவையான இதெல்லாம் கொடுத்தாங்க, லஞ்சம்லாம் கொடுத்து பார்த்தாங்க. எப்படியாவது வந்து பொதுக்குழுவில் வந்து எடப்பாடி பழனிசாமியை பொதுச்செயலாளர் தேர்வு பண்ணுறத நிப்பாட்டுங்க, ஸ்டாப் பண்ணுங்க, தோக்கடிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எப்படி தோக்கடிக்க முடியுங்க, வேறு வழியே இல்லையே. என் சசிகலாட்டையும் காசை வாங்கிட்டு பொதுக்குழு உறுப்பினர்களை காசை வாங்கிட்டு அங்கிட்டும் எடப்பாடி பழனிசாமிட்டையும் காசை வாங்கிட்டு செல்போன் நம்பரை மாற்றி விட்டாங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் நடந்துச்சு. எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கமான தங்கமணி வேலுமணியை வச்சு அதே போல் உதயகுமார், செங்கோட்டையன் ஏன்னா இப்படி எல்லாத்தையுமே ரகசியமாக சந்தித்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துனாங்க. உதயகுமார்லாம் வந்து சசிகலாவோட ஆதரவாளர் தான். இப்போ உதயகுமாரை வந்து எடப்பாடி பழனிசாமி ஏன் இப்போ தள்ளி வச்சிருக்கிறாரு அப்படின்னா சசிகலாவுக்கு ஆதரவாக அவர் பேசியிருக்கிறார். சில சமயங்களில் போய் எடப்பாடி பழனிசாமிகிட்ட sasikala பேரை எடுத்தாலே அவருக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் சசிகலாவுக்கு ஆதரவாக sasikala இருந்தால் தாங்க தென் மாவட்டங்களை ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உதயகுமார் பேசியிருக்கிறார். அதனால தான் கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கிறார் இப்போதைக்கு, உதயகுமார்கிட்ட நம்ம பேச்சுவார்த்தை வச்சுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இவங்க எடுக்கிற முயற்சிகள் வேலுமணி, தங்கமணி, உதயகுமார், செங்கோட்டையன் இவங்களை வச்சு எடுக்கிற முயற்சிகள் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அப்புறமா அமித்ஷாவை சந்திக்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட்டை அண்ணாமலை மூலமாக கேட்டு பார்த்தாங்க. அண்ணாமலையும் முயற்சி செஞ்சு பார்த்தாரு. sasikala அதிமுகவில் சேர்க்கப்படுறதுக்கான எந்த முயற்சியுமே இல்லை. இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, ரெண்டு சீட்டு தரார். சசிகலாவோட தீவிரமான ஆதரவாளர்னு சொல்லக்கூடிய நரசிம்மன் அவருக்கு ஒரு சீட்டு, முன்னாள் அமைச்சர் ஆனந்தனுக்கு ஒரு சீட்டு, ரெண்டு சீட்டு தரோம், அது நீங்கள் சுயேட்சையாக நிற்க சொல்லுங்கள், நாங்கள் அதிமுகவில் ரெட்டையில சின்னத்தை கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி சசிகலாவிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சசிகலாவோட சூழ்நிலைகள் இப்படி ஆகி போச்சு. பெங்களூர் சிறையிலேருந்து அவங்க விடுதலை ஆகி வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அவ்வளோ கும்பல் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு அமைச்சர்கள் வந்து sasikala வரவேற்கிறதுக்கு காத்திருக்கிறாங்க. ஓபிஎஸ்ஸே வந்து வரவேற்கிறது காத்திருக்கிறாரு அப்படின்னு டிடிவி தினகரன்லாம் ஒரு செய்தியை பரப்பி விட்டார். இது என்னடா இது இவ்வளோ பெரிய இதாக இருக்குன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி இவ்வளோ பெரிய மாசை காட்டுறாங்க, கும்பலை காட்டுறாங்க, வழி நெடுக அவங்களால வர இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுக்குறாங்க கட்சிக்காரங்க. ஆனால் நம்ம கட்சிக்காரங்க யாரும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து அவங்க பேச ஆரம்பித்தாங்க. அதே போல் யார் எந்த அமைச்சரும் போய் பார்க்கக்கூடாது, சந்திக்கக்கூடாதுன்னு ஒரு ரகசியமான ஒரு உத்தரவும் போட்டிருந்தார். அதனால சசிகலாவை சந்திக்கக்கூடிய நபர்கள் அப்படிங்கிறவங்க இல்லை, யாருமே இல்லை. அப்புறம் sasikala அந்த ரோட் ஷோலாம் முடிச்சுட்டு நேராக இளவரசி வீட்டில் போய் தங்கியிருந்தாங்க. யாருமே வந்து பெருசாக பார்க்குற மாதிரி தெரியல. யார் பார்க்குறா, சசிகலாவை போய் யாரெல்லாம் சந்திக்கிறாங்க அப்படிங்கிறத கண்காணிக்கிறதுக்குன்னே ஒரு குழுவாக போட்டிருந்தார் எடப்பாடி பழனிசாமி. அப்படி கண்காணிக்கிறவங்கள கட்சி பதவியிலேருந்து தூக்கிடலாம். ஏன்னா அப்போ ஓபிஎஸ் தான் ஒருங்கிணைப்பாளர். ஓபிஎஸ் மூலமாக கட்சியிலேருந்து தூக்கப்படுற நபர்கள் வந்து சசிகலாவுக்கு எதிரானவர்களாக இருக்க முடியாது. ஓபிஎஸ்ஸை வச்சு தானே தூக்குறோம், நம்ம தூக்கணும்னா ஒன்றும் பிரச்சனை பிரச்சனை ஆகிடும், ஜாதி கலவரத்தை கூட உருவாக்கி விட்ருவாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் நினச்சார். சரி, ஆனாலும் வந்து sasikala என்ன நினச்சாங்க, ஒவ்வொரு தேர்தலில் போயும் பார்த்தீங்கன்னா சிறையிலேருந்து வந்த பிறகு கூட எடப்பாடி பழனிசாமி என்ன பெரிய ஆள் கிடையாது, நான் அதிமுகவை திரும்ப கைப்பற்றுவேன், எப்படி கைப்பற்றுவேங்கிறது எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது நடக்கவே இல்லை எடப்பாடி பழனிசாமிகிட்ட. அதனால வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கூட அதிமுகவில் வந்து sasikala வந்து இணைவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சுமே அடிபட்டது. அந்த மாதிரி ஒரு பேச்சு சூழ்நிலைகள் எல்லாமே இருந்தது. எடப்பாடி பழனிசாமி sasikala பெருசாக விமர்சனம் பண்ணலை. ஆனால் இவர் வந்து எடப்பாடி பழனிசாமி தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருந்தார், சசிகலாவை கட்சியில் சேர்க்கப்பட மாட்டாது, சேர்க்க மாட்டோம் அப்படிங்கிறதுலையும் தெளிவாக இருந்தார். இந்த மாதிரி சமயத்தில் தான் சசிகலானால நமக்கு உள்ளடி வேலைகள் நடக்குது, டார்ச்சர் நடக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்தது. எப்படியாவது வந்து தங்கமணி, வேலுமணி இந்த போன்ற நபர்கள் அவங்க மூலமாக தான் அமைச்சரானாங்க, sasikala மூலமாக. அவங்க எப்படியாவது அவங்களுடைய பேசினாங்க அப்படின்னா, கான்டாக்டில் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு எதிரான ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாரு எடப்பாடி பழனிசாமி பாஜக போய் சரண்டர் ஆவார். சரண்டர் ஆகிறனால sasikala சொத்தை வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி அந்த இதை வந்து சத்து அந்த சொத்துக்களை வந்து முடக்கிறாங்க. கிட்டத்தட்ட இப்போ போயஸ் கார்டனில் அவங்க வீடு கட்டியிருக்காங்களா, அந்த சொத்துமே அதில் ஒன்று. அப்புறமா வந்து பாஜகவுக்கு எதிர்ப்பாக இருந்த sasikala என்ன செய்கிறாங்க, அந்த சம்பவத்துக்கு அப்புறமா பாஜக ஆதரவாளராக மாறிட்டாங்க. சமரசமாக பேசி பாஜகவோட ஆதரவாளராகி அப்புறமா அந்த சொத்தெல்லாம் மீட்டாங்கன்னு ஒரு வீடை கட்டி வச்சுருந்தாங்க. இதே சமயத்தில் டிடிவி தினகரனுக்கும் சசிகலாவுக்கும் ஆகலை. டிடிவி தினகரன்ட்ட வந்து ஒரு சட்டமன்ற தேர்தல், ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் ஏகப்பட்ட பணத்தை கொடுத்தாங்க. அதை எல்லாத்தையுமே டிடிவி தினகரன் ஆட்டையே போட்டார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அன்னைக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கொடுத்தாங்கன்னா இன்றைக்கி அதோட மதிப்பு வந்து பல்லாயிரம் கோடி ரூபாய். லண்டன் ஹோட்டல் சொத்து இப்படி வந்து நிறைய இது வந்து இது அவர் வாங்கி போட்டுக்கிட்டார், டிடிவி தினகரன் போட்டுக்கிட்டார். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் ரெட்டை இலையில் வந்து சின்னத்துக்கு சுகி சந்திரசேகர் அப்படிங்கிற ஒரு புரோக்கருக்கு பணம் கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு வழக்கையுமே போட்டு இவரை வந்து திகார் சிறையில் போட்டு வச்சுருந்தாங்க பாஜக.
இவர் என்றைக்கா இருந்தாலும் நம்ம லாக் பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. இன்றைக்கி லாக் பண்ணது தான் இன்றைக்கி வந்து அவர் கூட்டணிக்குள்ளே கொண்டு வரதுக்கான ஒரு முயற்சி இருக்குது. அப்படி வந்து இது பண்ணாங்க. இப்போ சசிகலாவையும் சரி, டிடிவி தினகரனையும் சரி, பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறத தாண்டி பாஜக ஆதரவாளர்கள் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை கொண்டு வந்தாங்க. பாஜக ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லி sasikala, டிடிவி தினகரன் வந்தாலும் அவங்களுக்கான ஒரு முக்கியத்துவத்தை அதிமுகவில் கொடுக்கவே இல்லை. கொடுத்தாரு அப்படின்னா, பாஜக கொடுத்தாங்க அப்படின்னா அதிமுக வளர்ச்சி அடைஞ்சிடும், அதிமுக வலுவாயிடும். அதிமுக வலுவாயிடுச்சுன்னா பாஜக தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியாது. அதிமுக வலுவாக இருக்கக்கூடாது, செதஞ்சு போய் கிடக்கணும், செதறி கிடக்கணும், ஓட்டு வந்து ஒற்றுமையாக உழுவக்கூடாது, அப்படி செதஞ்சு இருக்கணும். நம்ம வந்து அவங்கள வந்து நம்ம தனித்தனியாக நம்ம கூட வச்சுக்கணும். அப்போ தான் வந்து எதிர்ப்பு எடப்பாடி பழனிசாமிக்கும் சசிகலாவுக்கும் எதிர்ப்பு இருக்குது, எடப்பாடி பழனிசாமிக்கும் டிடிவிக்கும் எதிர்ப்பு இருக்குது, எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓபிஎஸ்க்கும் எதிர்ப்பு இருக்குது. ஆனால் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், sasikala இவங்களுடைய வாக்குகளை நம்ம பெறணும், பாஜக பெறணும் அப்படிங்கிறதுல பாஜக ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாஜக வந்து கேம் விளாடுது அப்படிங்கிறது சசிகலாவுக்கு நல்லா புரிஞ்சிருது. அப்புறமா உள்ளே இருந்து sasikala என்ன செய்கிறாங்க, செங்கோட்டையனை வச்சு மூவ் பண்ணுறாங்க. செங்கோட்டையன் பிரச்சனை பெருசாகுது, பாஜக வந்து பெருசாக கண்டுக்கல. செங்கோட்டையன் வந்து நடவடிக்கை எடுக்கப்படுறாரு. பாஜக வந்து சொல்லி தான் அவர் வந்து ஒருங்கிணைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பேசினார். ஆனால் பாஜக பெருசாக கண்டுக்கல, அவர் மேலே எந்த விதமான ஒரு நடவடிக்கை எடுக்கும்போதும் பெருசாக பேசலை. காரணம் என்னென்னா, sasikala சொல்லி தான் இந்த ஒருங்கிணைப்பு விஷயத்தை பற்றியே செங்கோட்டையன் பேசினார், பாஜக சொல்லி பேசலை. பாஜக வந்து அந்த அந்த சமயத்தில் வந்து ஒரு சமிக்கை கொடுக்கல, செங்கோட்டையனை வந்து ஆதரிக்கலை. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து தப்பான இட நேரத்தில் செங்கோட்டையன் வந்து இந்த மாதிரி பேச்சை ஒருங்கிணைப்பு அப்படிங்கிற ஒரு பேச்சை எடுத்தார். இதுவே பாஜக பெருசாக விரும்பலை. sasikala சொல்லி தான் செங்கோட்டையன் செய்கிறாரு அப்படிங்கிறது தெரிஞ்ச பிறகு செங்கோட்டையன் மேலே நடவடிக்கை எடுக்கும்போது கூட பாஜக பெருசாக கண்டுக்கல. அவர் பாஜக மேலேயும் கோபமாயிட்டார். சரி, இனிமேல் நம்ம இருந்து பாஜகவை நம்பி பிரயோஜனம் கிடையாதுன்னு சொல்லிட்டு தவெக சைடு ஒரே ஜம்ப், அப்படியே செங்கோட்டையன் ஜம்ப் பண்ணிட்டார். இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, தங்கமணி, வேலுமணி இவங்களையும் வந்து sasikala வந்து தொடர்புல இருக்கிறாங்க. இவங்க இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பேசுகிறாங்க. பேசும்போது sasikala பேசுகிறாங்க தங்கமணி வேலுமணிட்டா அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமி தெரியும். எடப்பாடி பழனிசாமி வந்து நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியை விட்டு விலகினவர் இப்போ சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சுட்டார். அதனால் தங்கமணி, வேலுமணி sasikala தொடர்பில் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அமித்ஷா காதில் போடுறாரு. அமித்ஷா என்ன செய்வார், sasikala கூப்பிட்டு மிரட்டி விட்டுறாரு. நீங்கள் வந்து இப்படி கட்சியை உடைக்கணுங்கிற எண்ணம்லாம் வச்சுக்காதீங்க, நாங்களே இப்போ தான் ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணிகிட்டு இருக்கோம், உங்களுக்கு வேணால் எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொல்லி ரெண்டு தொகுதிகள் தர சொல்கிறோம், நீங்கள் சுயேட்சையாக நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சுயேட்சையாக நின்று இவங்க எதுக்கு ரெண்டு தொகுதி தரணும் சுயேட்சையாக நிற்கிறதுக்கு? இவங்க நினச்சா ஐம்பது தொகுதியில் நாங்கள் ஜெயிக்க முடியும், ஐம்பது தொகுதியில் அதிமுக என்னால் காலி பண்ண முடியும் அப்படின்னு sasikala சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்க ஏன் வந்து ரெண்டு தொகுதியை வாங்கிட்டு சுயேட்சையாக நிற்க முடியும்? இவங்க கூட கூட்டணியில் இருந்துக்கிட்டு நரசிம்மனுக்கும் ஆனந்தனுக்கும் நின்று இவங்க அதிமுக கூட்டணியில் இருக்காங்க சுயேட்சை வேட்பாளர் அப்படின்னு சொல்லி சொன்னால் இவங்க ரெண்டு பேருமே sasikala ஆதரவாளர்கள் அப்படிங்கிறது அதிமுக தொண்டர்களுக்கு தெரியாதா? அப்போ சசிகலாவோட ஆதரவு ஆதரவு ஓட்டுகளை வாங்குறதுக்கு ரெண்டு சீட்டு கொடுத்தா போதுமா? இப்போ எப்படி வந்து டிடி தினகரனுக்கு ஏழு சீட்டுக்கு ஓகே சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வழக்கு, அந்த வழக்கை வச்சு பாஜக மிரட்டுது. நம்ம போய் இந்த வயசான காலகட்டத்தில் சிறைச்சாலையில் போய் உட்காந்துருக்க முடியுமா?
எதிர்ப்பு அப்படிங்கிறத தாண்டி நம்ம சேஃப்டியாக இருந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் எல்லாருமே இருக்கிறாங்க. இதை தான் பாஜக பயன்படுத்துது. நான் இப்போ சசிகலாவுக்கு ரெண்டு தொகுதி அப்படிங்கும்போது அதை அவங்களால ஏற்றுக்க முடியல. எடப்பாடி பழனிசாமி நமக்கு பிச்சை போடுற மாதிரி போடுறாரு, நம்ம தானே வந்து அவரை முதலமைச்சராக்கணும், இப்படி நடக்குன்னு நம்ம கனவுல கூட நினச்சி பார்க்கலையே அப்படிங்கிற மாதிரி சசிகலாவும் ரொம்ப வேதனையாக தான் இருக்கிறாங்க. நான் ஐம்பது தொகுதியில் வேணால் பாருங்கள், அடித்து சொல்கிறேன், ஐம்பது தொகுதியில் அதிமுகவை தோக்கடிக்கிறானா இல்லையான்னு பாருங்கள் அப்படின்னு சவால் விட்டுருக்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி முடிஞ்சால் செஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா அவருக்கு பாஜக இப்போ சப்போர்ட்டில் இருக்குல்ல, சப்போர்ட்டில் இருக்கிறனால அவர் வந்து கொஞ்சம் கெத்தாக தான் இருக்கிறார். பாஜக வச்சு நம்ம வந்து பாருங்க sasikala இப்படி பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ வந்து அவருக்கு வந்து அதிமுக ஜெயிக்கணும், ஆட்சியில் உட்காரணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் இல்லை. இந்த சமயத்தில் ஓபிஎஸ்ஸை ஒழிக்கணும், sasikala ஒழிச்சிடணும், டிடிவி தினகரன் ஒழிச்சிடணும், பாஜகவுக்கு எதிராக நம்ம அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிராக அவங்க செயல்பட்டாங்க அப்படின்னு காட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் மட்டும் தெளிவாக இருக்கார். இதை வந்து டிடிவி தினகரன் புரிஞ்சுக்கிட்டார். அதனால தான் வந்து அவர் என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் sasikala என்டிஏ கூட்டணிக்குள்ளே வரல. ஆனால் அவங்க வந்து நான் வந்து ஐம்பது இடங்களில் வந்து அதிமுக தோக்கடிப்பேன்னு சொல்கிறாரு. அப்படி தோக்கடிச்சாங்க, தோக்குது, அதிமுக தோற்று போகுது, தென் மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்களை தோக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு காரணம் sasikala அப்படின்னு சொல்லி ஒரு அப்பட்டமான ஒரு பையன் சொல்லுவார். சொல்லி சசிகலானால தான் நம்ம தோத்தோம், இல்லைன்னா நம்ம ஆட்சி அமைச்சிருப்போம் அப்படின்னு சொல்லி தேர்தலுக்கு அப்புறமா ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுப்பார் எடப்பாடி பழனிசாமி. சசிகலாவுக்கு மேலும் நெருக்கடியை கொடுத்து அவங்க வந்து இந்த பொதுச் செயலாளர்னு கிளைம் பண்ணுறாங்களா அந்த ஒரு விஷயத்தை வந்து அவங்க மறக்கடிக்க செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு. பார்க்கலாம். சசிகலாவுக்கு இன்னும் ஒரு நம்பிக்கை இருக்குது, ஒரே நல்ல அரசியல் சூழ்நிலைகள்லாம் மாறும். எப்படி இவர் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆனாலும் அதே போல் அரசியல் சூழ்நிலைகள் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் அதிமுக உள்ளே போவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதிமுகக்குள்ளே போகிறாங்களா சிறைக்குள்ளே போகிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.